எனது 33 கோடி தேவர்களும் இங்கு வந்தார்களா? ஆமாங்க. இடுப்பில் உடைவாளோடு கையில கல்யாண காப்போட பெருமாள் இருக்கக்கூடிய ஆலயம்தான் இந்த பத்மாவதி ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் நடந்த இடமான இந்த நாராயணவனம் ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த அழகான நாராயணவனம் என்ற ஊரில் அமைந்துள்ளது. வணக்கம், நான் உங்ககிட்ட பேசிட்டு இருப்பது semmalar shankar. நாம பார்க்கிற இந்த கல் பத்மாவதி தாயார் திருமணத்திற்காக மாவு அரைத்த இயந்திரக்கல் என்றும் கூறப்படுகிறது. ஸ்ரீ பத்மாவதி தாயாரின் தந்தை ஆகாஜராஜனின் தலைநகராக இருந்தது இந்த பகுதி. பத்மாவதி தாயார் ஆகாசராஜனுக்கு மகளாக பிறந்து இங்குள்ள பெருமாளின் அழகை மயங்கி அவரையே திருமணமும் செய்து கொண்டார். இவருடைய சகோதரர் இந்த ஆலயத்தை கட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஆலயத்தோட தொடர்புடையது வேணுகோபால சுவாமி திருக்கோவில், நாராயணவனத்தில் மற்றொரு பழமையான ஆலயம். நாராயணவனத்தில் அருகில கார்வெட்டி என்ற ஊரில் அமைந்துள்ளது இந்த வேணுகோபால சுவாமி திருக்கோவில். கார்வெட்டி என்ற மன்னர் என்பவர் இப்பகுதியை ஆண்டார். நாராயணவனத்தை ஆண்ட சோழர்களின் பகுதியை கைப்பற்றி நாராயணவனத்தையும் தனது இரண்டாவது தலைநகரமாக மாற்றினார் இந்த கார்வெட்டி மன்னர். இந்த கோவில் கார்வெட்டி மன்னரால கட்டப்பட்டதுங்க. கிருஷ்ணர் அவதாரத்தோடு தொடர்புடையது இந்த ஆலயம். இந்த ஆலயம் மற்றும் திருத்தணி, திருப்பதி போன்ற கோவில்களும் இவருடைய கட்டுப்பாட்டுல இருந்ததுங்க. ஆலயம் முழுக்க பச்சை நிற கற்களாலும் இந்த ஆலயமானது கட்டப்பட்டுள்ளது.
பிரம்மாண்டமான நுழைவாயில் ஆலயம் உள்ளே நுழைந்தவுடன் கொடிமரம், பலிபீடம் ஆகியவையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதனைத் தொடர்ந்து ராமர், சீதை, அனுமனுக்கென்ற தனித்தனி சன்னதிகளும் இங்கு அமைந்துள்ளன. இங்கு சுவாமி ருக்மணி மற்றும் சத்யபாமா தாயாருடன் இங்கு காட்சியளிக்கின்றார். என்னங்க, இன்று பார்த்த வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் ரொம்பவே சுவாரஸ்யமானதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் அமைந்திருக்கும். நீங்க என்னமோ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.